Guys, welcome to Sana Views. பொதுவாக Japanல நிறைய திங்ஸை வந்து இந்த மாதிரி வெண்டிங் மிஷினில் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ கடைக்கு போகணும்னு சொல்லி தேவையில்லை. நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கிட்ட வந்து இப்படியான மிஷின்ஸில் சல்லியை பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். நிறைய திங்ஸ் இருக்கும், விதவிதமான திங்ஸ் இருக்கும் இப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்றதுக்கு. இன்றைக்கு வந்திருக்கிறோம் ஸ்பெஷலான ஒரு வெண்டிங் மிஷினுக்கு, அதாவது முட்டை விற்கக்கூடிய ஒரு Vending Machine. நாங்களும் இவ்வளோ காலம் முட்டையை எங்கெங்கேயோ எல்லாம் வாங்கிக்கிறோம். இப்போ நாட்டில் வந்து முட்டை தான் ஒரு ட்ரெண்டிங்கில் பேசு பொருளாக போய் கொண்டிருக்குது. ஸோ இன்றைக்கு வந்திருக்கிறோம் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் Japanல இப்படியான ஒரு வெண்டிங் மிஷினில் முட்டை வாங்குறதுக்காக வேண்டி. ஓகே கேஸ், வாங்க இந்த மிஷினில் சல்லியை பே பண்ணி முட்டை வாங்கி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம். முட்டை வாங்க வந்திருக்கிறது சூப்பர்பான ஒரு லொக்கேஷன், அழகான ஒரு ஈவினிங் கிளைமேட், கூட ஃப்ரெண்ட்ஸோட கூட தான் வந்திருக்கிறோம். இந்த வியூவை பார்த்தா விளங்கும் எவ்வளோ அழகான ஒரு வியூன்னு சொல்லி. இப்படியான ஒரு இடத்துலேருந்து தான் இன்றைக்கு நாங்கள் Japanல வெண்டிங் மிஷினில் முட்டை பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஓகே முபின், முட்டை வாங்குவோமா? ஓகே போ. இது வந்து முட்டை விற்கக்கூடிய Vending Machine. அப்படியே இங்கால சைடில் இருக்கிறது ட்ரிங்க்ஸ் ஐட்டம். ஸோ இப்போதைக்கு அது தேவையில்லை, இதுக்கு போகலாம். இந்த வெண்டிங் மிஷினை பொறுத்தவரையில் இதுலேருந்து முட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வேண்டி நூறுரூவா காயின்ஸை மட்டும்தான் பாவிக்கணும். அப்படின்னு சொன்னால் இப்போ நாங்கள் நானூறுரூவாய்க்கான இந்த பெக்கை வாங்குறோம்னு சொன்னால் நூறுரூவா காயினில் நாளை போடணும். அதே இந்த பெக்கை இந்த அறநூறுவாவோட பெக்கை வாங்குறோம்னு சொன்னால் நூறுரூவா காயினில் ஆறை போடணும். அது தவிர்த்து தாள் சல்லியோ அப்படி இல்லாட்டி ஐநூறுரூவா அப்படி காயின்ஸோ இல்லாட்டி அதை விட குறைச்சலான காயின்ஸோ இதில் பாவிக்கலாம். ஏன்னா இதில் திரும்ப பேலன்ஸ் வாரத்துக்குள்ள வழிமுறைகள் இல்லை. ஸோ நாங்கள் எவ்வளோட பெக்கை வாங்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நூறுரூவா காயின்ஸ்லேயே போடணும். இந்த இடத்துலையும் போட்டிக்குது நூறுரூவா காயின்ஸை மட்டும் யூஸ் பண்ண சொல்லி. மிஷினும் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக, அவ்வளோ அழகாக, அவ்வளோ க்ளீன் ஆகிக்குது. நிறைய பாக்ஸஸ் வந்து எம்டி ஆகிக்குது. இன்னும் சிலதில் வந்து முட்டை அப்படியே அழகான முறையில் பெக் பண்ணி வச்சுக்குது. ரெட் கலர் முட்டை மட்டும்தான் ஆயிக்குது, ஒயிட் இல்லை. ஒவ்வொரு முட்டைக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் போட்டிக்குது. இந்த செட்டுக்கு அப்படியே வந்து Japan காசில் அறுநூறுவா, அறுநூறு யென். இதில் இல்லை, இதில் இருக்குது Japan காசுக்கு வந்து நானூறு யென். நாங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்போ நானூறு ரூபா இந்த இடத்துல வந்துக்குது. Japan யென்னில் நூறுரூவா காசில் நாளை போடலாம். ஓகே, நூறு, இருநூறு, முந்நூறு. இந்த இடத்துல அழகாக ப்ளூ நாங்கள் எவ்வளோ போட்டோம்னு சொல்லி. ஸோ நூறுரூவா நூறுரூவாயை தான் போடணும். நாலு, ஓகே, நானூறு ரூபா போட்டுட்டோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல இப்படி பல்ப் பத்து அந்த நானூறுரூவா சல்லிக்கு எடுக்கக்கூடிய முட்டைகள் அதில் ஒன்றை தான் எடுக்கலும். இதில் இந்த பல்ப் பத்திரத்தில் எது சரி விருப்பமான ஒன்றை எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டில் சூஸ் பண்ணி இதே சூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த லொக் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ திறந்து அப்படியே முட்டை பக்கம் எடுக்கலாம்.
ஓகே, இப்போ அது லொக் ஆயிடுச்சு. இங்கே முட்டை பெக்கு எடுத்துட்டோம். ஓகே காய்ஸ், ஃபைனலாக Japanல முட்டை விற்கக்கூடிய இந்த வெண்டிங் மிஷினில் வந்து நானூறுரூவா சல்லி பே பண்ணி முட்டை பெக்க ஒன்று எடுத்துட்டோம். ஸோ இதில் வந்து எத்தனை முட்டை இருக்கும்னு சொல்லி கல்குலேட் பண்ணியிருந்தா கல்குலேட் பண்ணி கட்டாயம் கொமெண்ட்ல சொல்லுங்க இந்த பெக்குக்குள்ளுக்கும் எத்தனை முட்டை இருக்கும்னு சொல்லி. ஓகே காய்ஸ், இதை மாதிரி இன்னும் ஒரு சூப்பர்பான வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye bye.